ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவருக்குள் பலப்படுங்கள். புதிய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். ஆண்டவருடைய சாயலை தரித்து கொள்ளுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். அம்பிரியமானவர்களே, வாக்குவாதம் நல்லதல்ல. எப்போதும் யாரிடத்திலும் எங்கேயும் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். அதற்கு பதிலாக உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் கூட விட்டு கொடுத்து பாருங்களேன், அங்கே உங்கள் மதிப்பு உயரும். இங்கே ஆபிரகாமினுடைய சகோதரன் லோத்துவினுடைய மேய்ப்பருக்கும் ஆபிரகாமினுடைய மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டான போது ஆபிரகாம் ஒரு நல்ல முடிவெடுத்தார். எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். நீ வலப்பக்கம் போனால் நான் இடப்பக்கம் போகிறேன், நீ இடப்பக்கம் போனால் நான் வடப்பக்கம் போகிறேன் என்று சொல்லி விட்டு கொடுத்தார். லோத்து கடந்து போய்விட்டான். ஆனால் ஆபிரகாமினுடைய மதிப்பு மேன்மையாக உயர்ந்தது. விட்டு கொடுத்து பாருங்கள், நீங்கள் விசேஷமானவர்களாய் பார்க்கப்படுவீர்கள். ஆபிரகாம் மாத்திரமல்ல, அவருடைய மகனாகிய ஈசாக்கின் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் ஏற்பட்டது. அவன் ஒரு தேசத்திலே குடியிருந்தான். அந்த தேசத்திலே தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அவன் விதை விதைத்த போது அவனுக்கு நூறு மடங்கு பலன் கிடைத்தது. அவன் ஐஸ்வர்யவானாக மாறினானாம், மகா பெரியவனாக மாறினானாம், விருத்தி அடைந்தான் என்று சொல்லப்படுகிறது. இதை பார்த்த அந்த ஊர் ஜனங்கள் அவனை அந்த தேசத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டார்களாம். அவன் வாக்குவாதம் பண்ணவில்லை, அவன் அப்படியே கடந்து போனான். போய் பள்ளத்தாக்கிலே குடியிருந்தானாம். குடியிருந்த இடத்துல அவன் கிணறுகள் தோண்டின பொழுது அங்கே தண்ணீர் சுரந்தது. அங்கே அந்த ஊருடைய மேய்ப்பர்கள் எல்லாம் வந்து அது தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். இரண்டு இடத்திலும் வாக்குவாதம் தொடர்ந்த போது அவன் யாரிடத்திலும் வாக்குவாதம் பண்ணாமல் அதை விட்டு விட்டு அடுத்த இடத்துக்கு போகிறான். மூன்றாவது இடத்துல கிணறு தோண்டும் போது அங்கே வாக்குவாதம் பண்ணக்கூட ஒருவரும் இல்லையாம். அப்பொழுது அவன் சொன்னான், கர்த்தர் நாம் பலுகி பெருகும்படி நமக்கு இந்த இடத்துல இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அந்த இடத்துல ரெகபோத் என்று பெயரிட்டானாம். நான் எதற்கு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், விட்டு கொடுத்து பாருங்கள். வாக்குவாதம் பண்ணுவதினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. மாறாக நீங்கள் விட்டு கொடுக்கும்போது உங்களுடைய மதிப்பு உயரும். நீங்கள் மேன்மையானவர்களாக எல்லாராலும் பார்க்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்து வாக்குவாதம் பண்ணாதவர். எந்த இடத்திலும் அவர் வாக்குவாதம் பண்ணவில்லை. அவர் மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக இருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை போல வாய் திறவாமல் இருந்தார் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. அவர் இவ்வானோர் பூதலத்தோர் எல்லாருடைய நாவுகள் அறிக்கையிடும்படிக்கு, எல்லாருடைய முழங்கால்கள் முடங்கும்படிக்கான மேலான நாமத்தை பெற்றவராயிருக்கிறார். வாக்குவாதம் வேண்டாம் பிரியமானவர்களே. உங்க குடும்பத்துல, உங்க வேலைத்துறையில, சமுதாயத்துல, நீங்கள் எந்த இடத்துல போனாலும் உங்கள் மேன்மையை காத்து கொள்ளுங்கள், உங்கள் ஸ்தானத்தை காத்து கொள்ளுங்கள். சில இடங்களில் உங்கள் பக்கம் நியாயமே இல்லாமல் இருந்தாலும் கூட அமைதலோடு இருங்கள். தேவன் உங்களுக்காக பேசுவார். நீங்கள் வாக்குவாதம் பண்ணினால் அவர் அமைதியாகி விடுவார். நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்களுக்காக வழக்காடுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். குடும்பத்திலே கூட யார் உங்களுக்கு எதிராக பேசினாலும் சற்றே பொறுத்து கொண்டு விட்டு கொடுத்து பாருங்கள். விட்டு கொடுக்கிறவர்கள் கெட்டு போகிறதில்லை என்று சொல்லி உலகத்திலே சொல்லுவார்கள். வேதத்தின்படி பார்க்கும்போது விட்டு கொடுத்தவர்கள் எல்லாம் விலையேற பெற்றவர்களாய் மாற்றப்பட்டார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு எந்தெந்த இடத்துல யாரெல்லாம் விட்டு கொடுத்தார்களோ அவருடைய மதிப்பு மேலாக உயர்ந்தது என்பதை நாம் வேதத்தின் மூலமாய் வாசிக்க முடியும். யோசேப்பு கூட தன் வாழ்க்கையில சகல காரியங்களையும் விட்டு கொடுத்தான். அவன் மேலானவனாக உயர்ந்தவனாக பார்க்கப்பட்டான். நீங்களும் விட்டு கொடுங்கள். வாக்குவாதம் நல்லதல்ல. வாக்குவாதத்திற்கு பதிலாக சகல காரியங்களிலும் தாழ்ந்து செல்லுங்கள். தாழ்மையின் அணிகலனை தரித்து கொள்ளுங்கள். விட்டு கொடுங்கள். நிச்சயம் உங்கள் மதிப்பு, உங்கள் மேன்மை உயரும். நீங்கள் தேவ சாயலாக எல்லாராலும் பார்க்கப்படுவீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, ஒரு நாளும் ஒருபோதும் நாங்கள் யாரிடத்திலும் எந்த இடத்திலும் வாக்குவாதம் பண்ணாமல் எங்களை தாழ்த்தி உம்முடைய சாயலை தரித்து கொண்டு உமக்கு மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்வீராக. ஒரு ஆபிரகாமை போல, ஒரு ஈசாக்கை போல, ஒரு யோசேப்பை போல விட்டு கொடுத்து வாழக்கூடிய பக்குவத்தை எங்களுக்கு தாரும். அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வாக்குவாதம் எவ்விதத்திலும் நல்லதல்ல. ஆமென்.